Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல குணால் மௌலியை தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் கால் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. மிஸ்ஸியை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. மிஸ்ஸி வந்து ரொம்பவே ஒரு மாதிரி சோகமா இருக்கா, என்னன்னு தெரியல. அவளுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்த அடக்கி வச்சிட்டு இருக்காளோன்னு எனக்கு தோணுது. எனக்கு தெரிஞ்சு நான் தான் அவளோட அப்பாங்கிற விஷயம் அவளுக்கு தெரிஞ்சிச்சா என்ன, அவ ஒரு மாதிரி இருக்காளே, நீ அவளை கொஞ்சம் கேரிங்கா பாத்துக்க அப்படின்னு சொல்லும் போது, நீ என்ன சொல்லிட்டு இருக்க, அப்படிலாம் அவளுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை, அப்படிலாம் தெரிஞ்சிருந்தா அவ என்கிட்ட கேட்டிருப்பா, அவ அந்த மாதிரி எதுவுமே கேட்கல, அவ ஏதோ வந்து ஒரு விஷயத்த மைண்ட்ல வச்சிருக்கா, நான் என்னன்னு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது இவனும் சொல்லுவான், ஆமா நம்ம குழந்தைங்களை நீ ரொம்ப நல்லா பாத்துக்க அப்படின்னு சொல்ல வருவான். டக்குன்னு இவளுக்கே ஒரு மாதிரி ஆயிடும், இன்னும் நம்ம குழந்தைன்னு சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா உன்னோட குழந்தைய நீ நல்லா பாத்துக்க, மிஸ்ஸியும் பரியும் பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்காங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நான் நினைப்பேன். மிஸ்ஸி வந்து எப்பவுமே உன் கூட இருந்தா தான் அவ சந்தோஷமா இருப்பா, எனக்கு தெரியும் நீ அவளுக்கு ஒரு நல்ல அம்மாவா இருப்பேன்னு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறான். இவளுக்கும் அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிடுது. ஒரு மாதிரியா ஃபீலிங்கோட பேசிட்டு இருக்கா. அப்ப டக்குன்னு இஷானும் வந்து கூப்பிட்டோன்னா அந்த இடத்த விட்டே அவ போயிடுறா. அப்புறம் லாயத்தை போய் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நானும் ஆஹ் மௌலியும் கல்யாணம் பண்ணிக்க போறோம், மௌலிக்கு வந்து மிஸ்ஸின்னு ஒரு பொண்ணு இருக்கா, எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அவளோட ஃபாதரா நான் ஆகணும், அதனால அவளை லீகலா நான் வந்து அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன், அதுக்கான ப்ராசஸ்லாம் நீங்க வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது ஓகே சார் அதெல்லாம் பாத்துக்கலாம், ப்ராப்ளம் இல்லை, நீங்க லீகலா அவளோட அப்பாவா வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ நாங்க பண்ணிட்டு உங்ககிட்ட சொல்றோம், அதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு சொல்லும் போது ஓகே பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மௌலியை கூட்டிட்டு அந்த இடத்த விட்டே போறான். அப்பதான் மௌலி வந்து இஷான்ட்ட சொல்றா, இஷான் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நான் இவ்வளவு நாள் பயந்துட்டு இருந்தேன், இந்த மாதிரி குணாலுக்கு வந்து மிஸ்ஸி அவனோட குழந்தைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் என்கிட்ட இருந்து மிஸ்ஸியை பிரிச்சிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்தேன், ஆனா இப்ப எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, அவன் பிரிக்கலாம் மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால இந்த மாதிரி அடாப்ட் பண்ணணும், ஆஹ் லீகலா நம்ம வந்து அடாப்ட் பண்ணிக்கணுங்கிற விஷயம் எல்லாம் வேணாமே, இதெல்லாம் நம்ம கொஞ்ச நாளைக்கு தள்ளி வச்சுக்கலாமா அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கே ஷாக் ஆகுது. நீ என்ன சொல்ற, நீ ஏன் இப்படிலாம் சொல்ற, நீ நேத்து வரைக்கும் பயந்துட்டு தானே இருந்த, குணால் வந்து ஏதாவது பண்ணிடுவான், லீகலா ஏதாவது ப்ராப்ளம் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தானே நான் இந்த முடிவு எடுத்தேன், இப்ப ஏன் நீ மாத்தி பேசுறேன்னு சொல்லும் போது, இல்ல ஆஹ் குணால் வந்து அவ்வளவு மோசமானவெல்லாம் கிடையாது, அவன் வந்து செல்ஃபிஷா வந்து மிஸ்ஸியை என்கிட்ட இருந்து கண்டிப்பா பிரிக்க மாட்டான், அதனாலதான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது, ஆஹ் ஓகே அப்ப நான் வந்து இதெல்லாம் கேன்சல் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி இஷான் சொல்றான். ஆனா அவன் கார்ல வந்து போயிட்டு இருக்கான். அவனோட மனசு கொஞ்சம் கூட சரியில்லை. என்னது இது, இவ்வளவு நாள் கழிச்சு மௌலி எதுக்கு இப்ப குணாலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா, இவ எதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம அடாப்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றா, அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப திங்க் பண்ணிட்டு யோசிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கான். ஃபோன் வந்து அவனுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை கூட அவன் கவனிக்கவே இல்லை. மௌலி தான் சொல்றா, இஷான் என்னாச்சு உனக்கு வந்து கால் வருது பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்ன தான் அதை கட் பண்ணி விட்டுட்டு அவன் பாட்டு ஓட்டிகிட்டே போறான். இவளுக்கு தெரியுது என்னாச்சு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நான் நல்லா தான் இருக்கேன், உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு விருப்பம் தானே, ஆஹ் இதுல உனக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை தானே அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். உடனே அவன் சொல்றா, என்ன நீ சொல்லிட்டு இருக்க, இதுல எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்துல எந்த விதமான ப்ராப்ளமும் வராது, எனக்கு அதுல முழு சம்மதம் தான், ஏன்னா மிஸ்ஸிக்கு நீ ஒரு நல்ல அப்பாவா இருந்திருக்க, அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணம் வந்து கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவ சொல்லிட்டு இருக்கா. அப்பனா ஓகே அப்படிங்கிற மாதிரி அவனும் கேரிங்கா சொல்லி அவளோட கையை பிடிச்சி அப்படியே கிஸ் பண்ணிட்டு அவன் வந்து நார்மலா வந்து கொஞ்சம் அவனுக்கு மனசு கொஞ்சம் லேசாயிடுது. நார்மலா வந்து வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். அடுத்த நாள் ஆகுது. இங்க இஷானை காட்டுறாங்க. அவன் வந்து ஆஃபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கான். ஏதோ ஒரு மீட்டிங்ல இருக்கான் போல, ரொம்பவே பிஸியா தான் இருக்கான். அப்படியே இங்க வந்து மௌலியை தான் காட்டுறாங்க. அவ வந்து இந்த மாதிரி பேஷண்ட்லாம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் நர்ஸ்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்டே இருக்கா. அவளும் இங்க வேலையா தான் இருக்கா. அப்ப இஷான் வந்து திடீர்னு கால் பண்றான். என்ன மௌலி இன்னைக்கு மறந்துட்டியா, இன்னைக்கு மிஸ்ஸி வந்து பார்க்குக்கு வந்து போகணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டுட்டு இருப்பா, ஸோ அதனால அவளை நீ கூட்டு போறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். ஆமா இல்ல நான் மறந்தே போயிட்டேன், ஆஹ் ஆனா நான் கொஞ்சம் வேலையால இருக்கேன், ஆஹ் நீ வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் கொஞ்சம் மீட்டிங்ல இருக்கேன், இல்லைன்னா கண்டிப்பா நானே வந்து அவளை கூட்டு போயிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஓ ஓகே நான் பாத்துக்கிறேன், அப்போ நானே போய் அவளை பார்க்குக்கு கூட்டு போறேன், thank you inform பண்ணதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு இவளும் வந்து பார்க்குக்கு தான் மிஸ்ஸியை கூட்டு போயிருப்பா போல. மிஸ்ஸி வந்து பார்க்கில் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பரியும் வந்துடுறா. கையில வந்து ஒரு பஞ்சு மிட்டாய் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கா. வந்துட்டு மிஸ்ஸிட்ட வந்து போய் பேசுறா. என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி இருக்க, இப்பெல்லாம் என்னை வந்து நீ அவாய்ட் பண்ணிட்டு இருக்க, எனக்கு நல்லாவே தெரியும், அன்னைக்கு நான் கால் பண்ணும் போதும் நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீ சொன்ன, எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா, இப்படிலாம் பண்ணாத மிஸ்டி, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பரி வந்து பாவமா கேட்குறா. உனக்காக வந்து நான் பஞ்சு மிட்டாயெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க போறா. உடனே வந்து அந்த பஞ்சு மிட்டாயை அவ கீழே தூக்கி வீசிட்டு, இந்த பாரு தேவையில்லாம என்கிட்ட பேச வராத, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, புரியுதா, என்னை விட்டு விலகியே இரு, நீ ஒண்ணு என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் எல்லாம் இல்ல, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவளை அப்படியே அவளை தள்ளி விட்டுறா. பரி ரொம்ப பாவமா அப்படியே வந்து அழுதுட்டே இருக்கா, பார்க்கவே பாவமா இருக்கு. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு மௌலி வந்துடுறா. இந்த மாதிரி இவ தள்ளி விட்டதை பார்த்துட்டு, மிஸ்தி என்ன பண்ணிட்டு இருக்க, அவனுக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு பரியை பிடிச்சி, என்னம்மா என்னாச்சு, நீ ஒன்றும் நினைச்சுக்காத, அவ ஏதோ கோவத்துல இருக்கா போல, எதுக்குடி இப்படி பண்ண அப்படின்னு கேட்ட உடனே அவ வந்து கோவமா அந்த இடத்த விட்டே ஓடி போயிடுவா. அப்ப பரிய பாத்துக்கிற அந்த ஆன்ட்டி வந்து அங்க வந்துருவாங்க. இந்த பாருங்க இவளை கொஞ்சம் பாத்துக்கோங்க, நான் வந்துடுற பரி அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டியை பாக்கிறதுக்கு அவளும் அந்த இடத்த விட்டு போயிடுவா. அப்புறம் அந்த இடத்துக்கு குணால் வருவான். என்னம்மா ஆச்சு பரி, ஏன் ஒரு மாதிரி இருக்க, அப்புறம் இந்த பஞ்சு மிட்டாயெல்லாம் கீழே விழுந்து கிடக்கு, உன் உடம்புலாம் மண்ணா இருக்கு, என்னாச்சு அப்படின்னு கேட்க இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றா. இந்த மாதிரிப்பா நான் வந்து மிஸ்ஸிட்ட நார்மலா தான் பேசலான்னு போனேன், ஆனா அவ கோவப்பட்டு என்னை பிடிச்சி தள்ளி விட்டுட்டா, அந்த பஞ்சு மிட்டாயும் தூக்கி வீசிட்டா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றா. இவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது, ஏன் வர வர மிஸ்ஸி இவ்வளவு மோசமா நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு உடனே இவளை சமாதானப்படுத்துறான். அந்த பாருமா நீ ஒன்றும் கோவப்படாத, அப்புறம் அந்த பஞ்சு மிட்டாய் இருக்குல்ல அதுக்கு ரொம்ப வலிக்கும்ல, அது பாரு மண்ணில் விழுந்து அப்படியே அழுதுட்டு இருக்கும், என்னை வந்து பறி தூக்கி போட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல, அப்பா நான் ஒன்றும் தூக்கி போடலப்பா, மிஸ்ஸி தான்ப்பா தூக்கி போட்டா, எனக்கு இன்னொன்று வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. ஒன்று தானே இன்னும் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆன்ட்டிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி போய் பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதை வாங்குறதுக்கு போயிடுறாங்க. அந்த பஞ்சு மிட்டாயை கொடுத்து தான் அவன் வந்து அவளை சமாதானப்படுத்திட்டு இருக்கான். அப்ப கரெக்டா வந்து மௌலி மிஸ்டியை கூட்டிட்டு அந்த இடத்துக்கு வந்துடுறா. உடனே வந்து பரிட்ட சாரி சாரா, இந்த பாரு பரி அப்படின்னு சொல்லி சாரி மிஸ்டி வந்து ஏதோ கோவத்துல பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது உடனே குணால் கேட்குறான், என்னாச்சு அவளுக்கு, நல்லா தானே இருக்கா, ஏதாவது பிரச்சனையா, நான் வேணா அவள்கிட்ட பேசி பார்க்கவா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்குறான். இல்ல இல்ல அவ என்னன்னே தெரியல, எதுவுமே சொல்லாம அமைதியாவே இருக்கா, மௌனமாவே இருக்கா, எதுவுமே என்கிட்ட சொல்ல மாட்டான், இல்ல இல்ல நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே குணால் வந்து மறுபடியும் மிஸ்டிட்ட வந்து ஹாய் மிஸ்டி அப்படின்னு சொல்றான். ஆனா அவ கண்டுக்கவே இல்லை அவனை. இவனுக்கு ரொம்பவே ஒரு மாதிரியா தான் இருக்கு. சரி உங்க எல்லாருக்கும் சாரி, நாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டியை கூட்டிட்டு அந்த இடத்த விட்டே வந்து மௌலி வந்து போறா. இவனும் ரொம்ப ஏக்கமா மௌலியை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கா, மௌலியும் மிஸ்டியையும். அப்புறம் இங்க குணால் வந்து கார்ல வேகமா வந்து போயிட்டு இருக்கா. பரி கூட வந்து நாட்டியா பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கா. அவளும் ஜாலியா பேசிட்டு வரும்போது ரோட்ல வந்து மௌலி வந்து காரை வச்சுட்டு நின்றுட்டு இருக்கா. என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி போய் பாக்குறான். என்னாச்சு மௌலி, ஏன் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்க, என்னன்னே தெரியல குணால், திடீர்னு காரு வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். ஓ அப்படியா, இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து காரை ஓபன் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். ஐயோ என்னன்னு தெரியலையே, I think பெரிய ப்ராப்ளமா இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு உன்னோட காரு வந்து இதுக்கு மேல வந்து நீ வந்து ஓட்ட முடியாது, ஏதாவது மெக்கானிக்கை கூட்டு வந்து தான் பார்க்கணும், அது வரைக்கும் நீ இப்படியே நிப்பியா வெயில்ல, நீ வேணா வாயேன், நான் வேணா கொண்டு போய் உன்னை ட்ராப் பண்றேன் அப்படின்னு சொல்றான். உடனே இவ யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு மிஸ்ஸி சொல்றா, அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, நம்ம தனியாவே போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே வந்து மௌலி சொல்றா, அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஆஹ் நீ இப்படிலாம் பேசாத மிஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிடுறா. அதோட எல்லாரும் ஒன்னா வந்து குணாலோட கார்ல தான் போறாங்க. அப்ப வந்து மௌலியும் மிஸ்டியும் பின்னாடி வந்து சீட்ல உட்காரலாம் அப்படின்னு போகும்போது பரி சொல்றா, ஆன்டி ஆன்டி ப்ளீஸ் நான் வந்து மிஸ்டி கூட பின்னாடி உட்காந்துக்கிறேன், நீங்க வேணா முன்னாடி உட்காந்துக்கோங்களேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கேக்குறா. இவளுக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குழந்தைங்களும் பின்னாடி உட்காந்துக்கிறாங்க. மிஸ்டி வந்து குணால் கூட முன்னாடி தான் உட்காந்துட்டு போறா. அவளுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா தான் இருக்கு. பரி வந்து மிஸ்டிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதெல்லாம் அவ வந்து மூஞ்ச திருப்பிக்கிட்டு ரொம்பவே கோவமா உட்காந்துட்டு இருக்கா. அப்ப பரி வந்து மௌலிட்டே பேசிட்டு வரா. இதெல்லாம் பார்க்க பார்க்க மிஸ்டிக்கு வந்து செம்மையா கோவம் வருது. இவ எதுக்கு இந்த மாதிரி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா பார்த்துட்டு இருக்கா.
மிஸ்டி ரொம்பவே கோவமா இருக்கிறத வந்து குணால் வந்து கவனிச்சிடுறான். உடனே வந்து பரிட்ட சொல்றா, பரி பாத்தியா மிஸ்டி வந்து எவ்வளவு அமைதியா சைலண்டா வரா, ஆனா நீ பாரு அப்படி தொண தொணன்னு பேசிக்கிட்டே வர, அவள்கிட்ட இருந்து கத்துக்கமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மிஸ்டியை வந்து கொஞ்சம் மேல பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அப்பயும் வந்து மிஸ்டி வந்து இவனை வந்து முறைச்சுதான் பாத்துட்டு இருக்கா. அப்ப மிஸ்டி வந்து தும்மிடுறா. உடனே வந்து டிஷ்யூ எடுக்கிறதுக்காக ரெண்டு பேரும் ஒன்னா கையை வைப்பாங்க. அப்ப ரெண்டு பேரோட கையுமே ஒன்னா வந்து பட்டுடும். அப்படியே ஐ கான்டாக்ட்ல பாத்துட்டு இருப்பாங்க. உடனே வந்து மிஸ்டிக்கும் டிஷ்யூலாம் எடுத்து கொடுத்து நீ நல்லா இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். ஓகேமா அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்லுவா. ஒரு வழியா வந்து அவங்க போக வேண்டிய இடத்துக்கும் இவன் வந்து டிராப் பண்ணிடுவான். அப்புறம் இவங்க எல்லாருமே ஒன்னா கீழே இறங்கி வருவாங்க. சோ இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து இஷான் வந்து பாத்துருவான். மௌலி வந்து குணாலோட என்ன பண்றா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறான். அவனுக்கு ரொம்பவே வந்து பொசசிவா இருக்கு. மிஸ்டி குணால் அங்கிளுக்கு நீ thanks சொல்லு, பரிக்கு பாய் சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவா. ஆனா மிஸ்டி வந்து ஒண்ணுமே சொல்லாம அப்படி கோவமா நிப்பா. உடனே இவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஏண்டி இப்படி பண்ற அப்படின்னு கேட்கும்போது உடனே குணால் சொல்லுவான், அதெல்லாம் பரவாயில்ல it's okay அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பாய் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவளும் போயிடுவா. இஷான் வந்து இவ என்னதான் நினைச்சிட்டு இருக்கா, மௌலி மனசுல அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப சோகமா ஃபேஸ வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கான். இதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.